வணக்கம் விஜய் சார் ஒரு காலத்தில் எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அதாவது எப்படி பிடிக்கும் சுறா படத்தையும் ஒரு அஞ்சு தடவை பார்த்துருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன் ஆனால் சமீப காலத்தில் உங்களோட செயல்பாடுகள் ரொம்ப கேவலமாக இருக்குது சார் கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க அதுக்கு நீங்கள் லேட்டாக வந்தது தான் காரணம்னு உங்களுக்கும் தெரியும் ஆண்டவனுக்கும் தெரியும் சரி நடந்தது நடந்து போச்சு இனிமேலாவது திருந்தி ஒரு நல்லவனாக இருப்பீங்கன்னு பார்த்தா நேற்று மகாபலிபுரத்தில் பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்லி உங்கள் பணக்கார முறை காட்டியிருக்கீங்க ஆ உங்கள் நடவடிக்கை எப்படி நமக்கு பயங்கர ஆணவமாக இருக்கு அதாவது ஒரு நாய்க்கு தட்டு நிறைய சோறை வச்சுட்டு அதை காலையில் தட்டி விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு சார் இதே மாதிரி உங்க அப்பா சந்திரசேகரும் உங்க அம்மா சோபாவும் ரோட்டில் வாக்கிங் போறாங்க உங்களை விட ஒரு பணக்காரன் இடிச்சுட்டான் இடிச்சு கை கால்லாம் உடைஞ்சிருச்சு அவன் சொல்றான் அந்த வாங்க என் பங்களாக்கு வாங்க உங்களை நான் நிவாரணம் தரேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா நீங்கள் உங்கள் அப்பா அம்மா அனுப்புவீங்களா மாட்டிங்களா எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் சார் ம் ஆனால் ஒரே ஒரு விஷயம் சார் உங்களுக்கு ஒவ்வொரு ஓட்டும் தமிழ்நாட்டுக்கு நாங்களே வைக்கிற வேட்டாக தான் இருக்கும்